குலவோடுங்கம்மா, இதைத்தான் ஆசைப்பட்டோம். ஆஹா, முப்பெரும் தேவர்களாக முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஐயா முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜை விழாவினுடைய வாழ்க வளமுடன். இந்த வையகம் இருக்கும் வரை மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் பிரிக்க முடியாத உறவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கு மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். மாற்று குறையாத சிவகங்கை மாவட்டத்தின் மானாமதுரையில் மாலைகள் போற்ற வேண்டும் என்று ஐயா அவர்களுக்கு மலர் மாலையை சூட்டி அற்புதமாக பூங்கொத்துகள் தந்து என்று ஐயா வருகை தந்தும் கொங்கு மண்டலத்தின் சிங்கம் எங்களுடைய ஆற்றுதலுக்கும் போற்றுதலும் கூறிய கோட்டையை அலறவிட்ட செங்கோட்டையன் அவர்களையும் உற்சாக வரவேற்பு தந்த தாய்மார்களுடைய சாதனை செம்மல், எத்தனை சோதனைகள் வந்தாலும் அடித்து நொறுக்கி சாதனை செய்த சாதனை செம்மல் என்று பட்டம் பெற்று தமிழகத்தினுடைய தென்பாண்டி சிங்கத்துடனும் கொங்கு நாட்டு தங்கம் தேவி தேவி தந்த பெரிய பிள்ளை, பெரிய குணம் தந்த பெரிய பிள்ளை என்று பெருமை சேர்த்த ஐயா அவர்களே எங்களுடைய வாழ்த்துக்களோடும் அற்புதமான வரவேற்போடும் ஆடியோ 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 பாட்டை போடுவோமா? என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. அந்த வாகனத்துல ஏறிக்கட்டும், எல்லாரும் பார்க்கணும். ஐயா ஐயோ ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. ஐயாவுக்கு வழி விட்டீங்கன்னா அந்த பெரிய வாகனத்துல ஏறிக்கலாம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, அந்த பெரிய வாகனத்துல ஏறிக்கட்டும். எல்லாரும் உங்களை பார்க்கணும். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த குரு பூஜையினுடைய துவக்கமாக சாரகியே திரிம்பகியே தேவி கௌரி மனோகரி நாராயணி நமஸ்துதே. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்கிரதுண்டாய தன்னோ பிரச்சோதயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எங்க ஐயாவை போற்றி போற்றி.
கற்றை களங்காணும் கதிருடக்கினில் காணும் மாடு கட்டி அடித்தால் வாழாது என்று சொல்லி யானை கட்டு பூமி போரடித்த பூமியில் வரலாற்று சிறப்பு மிக்க எங்கள் குரு பூஜையில் கலந்து கொள்ள வந்திருக்கும் முப்பெரும் தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஐயா முத்துராமலிங்க தேவர்களும் எங்கள் ஐயாவை வரவேற்கின்றோம்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the